அனைவருக்கும் இனிய நல் வணக்கங்கள். அரசியல் அரசு துறைகளில் உயர் பதவிகளை அடைபவர்களின் அமைப்புகள், அதாவது அதிகார பதவிகளை அடைபவர்களின் ஜாதக அமைப்புகள் எப்படி இருக்கும் என்பது பற்றி ஆய்வு செய்து வருகிறோம். முதல் நிலையாக சூரியன், செவ்வாய், குரு ராஜயோக கிரகங்கள் என்று அழைக்கப்படுகிறது என்பதை அறிவோம். அந்த கிரகங்கள் ஏன் அவ்வாறு அழைக்கப்படுகிறது என்பதை அந்த ராஜயோக திரிகோண அமைப்புகளையும் ஆராய்ந்தோம். அடுத்ததாக அதிகாரத்தை தரும் பத்தாம் அதிபதி, பத்தாம் இடத்தில் அமர்ந்த கிரகங்கள், பத்துக்கு காரகராகிய சூரியன், இவர்களின் அமைப்புகளில் உயர் பதவி அமைப்புகளை பற்றி விளக்கமாக ஆராய்ந்தோம். இந்த பதிவில் சூரியனும் சந்திரனும் பூமிக்கு ஒளி தரும் கிரகங்களாகும். எனவே நாம் பிறக்கும்போது ஒளி மிகுந்த அமைப்பில் பிறப்பவர்கள் வாழ்க்கையிலும் பிரகாசமான ஒளி மிகுந்த அமைப்பை பெறுகிறார்கள் என்பதோடு சூரிய சந்திரர்கள் தங்களுக்குள் கேந்திரமாகவும், அதாவது ஒன்று நான்கு ஏழு பத்தில் இருந்தவர்களும் சில யோக அமைப்புகளிலும் சில குறிப்பிட்ட கிரக அமைப்புகளிலும் உயர் பதவியை அடைந்திருக்கிறார்கள் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். அதிலும் முக்கியமாக சூரிய சந்திரர்கள் பௌர்ணமி ஒளியில் இருந்தால் பிரகாசமான ஒளி அமைப்பை பெறுவார்கள் என்பதும் ஒரு உண்மையாகும். அதே நேரத்தில் அமாவாசையில் பிறந்த அமைப்புகள் உள்ளவர்களும் நமது உயர்நிலை அமைப்பை பெற்றிருக்கிறார்கள். சூரிய சந்திரர்கள் கேந்திரங்களில் நாலு ஏழு பத்தில் இருந்தவர்களும் ஒரு உன்னதமான ஒரு உயர்நிலையை அடைந்திருக்கிறார்கள் என்பதையும் விளக்கமாக இப்பதிவில் பார்ப்போம். அதற்கு ஒளிநிலை அமைப்புகளோடு துணை அமைப்புகளாக எப்பொழுதுமே பல விதிகள், விதி விலக்குகள், துணை விதிகள் என்பது ஜோதிடத்தில் எல்லா இடத்திலும் அமைக்க அமையக்கூடிய அமைப்பாகும். அந்த விதத்தில் தான் இந்த இடத்திலும் ஒளிநிலை அமைப்போடு மற்ற அமைப்புகளும் வலுவாக இருந்தால்தான் உயர் பதவியை அடைய முடியும். மதியத்திலேயோ பௌர்ணமியிலேயோ அல்லது சூரிய சந்திரர்கள் ஒளி மிகுந்த அமைப்பில் இருந்தவர்கள் அனைவருமே உயர்நிலை அமைப்பை பெறுவது என்பது இல்லை இயலாத ஒன்றாகும். அதற்கு என்று சில துணை விதிகளும் துணை அமைப்புகளும் விதி விலக்குகளையும் ஆராய வேண்டும். பொதுவாக லக்னம் லக்னாதிபதி வலுப்பெற்றிருக்க வேண்டும், அதுவும் சுப வலுப்பெற்றிருக்க வேண்டும் என்பதை ஓரளவுக்கு அனைவரும் அறிவீர்கள். அடுத்தது நிலையாக எந்த விதமான யோக அமைப்புகள் ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலும் இருக்கிறது என்பதை உயர்குடியில் பிறந்த, அதாவது நமது முன்னாள் முதல்வர்கள் தமிழ்நாட்டை ஆண்ட மும்மூர்த்திகளின் ஜாதகத்தை இப்பொழுது பார்ப்போம். முதலில் பௌர்ணமி அமைப்பில் பிறந்த ஜாதகத்தை ஆராய்வோம். அதற்கு உதாரணமாக நமது முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவி செல்வி ஜெயலலிதா அவர்களின் ஜாதகத்தை ஆராய்வோம். அந்த நிலையில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் மிதுன லக்கணத்தில் பிறந்திருக்கிறார்.
மகம் நட்சத்திரம் சிம்மம் ராசியில் பிறந்திருக்கிறார். அதாவது மாசி மகம் பூர்ண மதியத்தில் பௌர்ணமி அமைப்பில் ஒளி மிகுந்த அமைப்பில் பிறந்திருக்கிறார். சந்திரனுடன் செவ்வாயும் சேர்ந்திருப்பது ஒரு சிறப்பாகும். சந்திரமங்கல யோகம், அதுவும் சிம்மத்தில் சந்திரன் செவ்வாய் சேர்க்கை மிக அரிய ஒரு சிறப்பான ஒரு அமைப்பாகும். அந்த விதத்தில் மேலும் இவருடைய லக்னம் லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய லக்னத்தை ஏழிலிருந்து குருவின் பார்வையும், குருவின் பார்வை ராசி லக்னங்களுக்கு பெறுவது முதன்மை அமைப்பாகும். பொதுவாக ராசி லக்னங்களுக்கு குருவின் பார்வை அனைத்து பிரபலங்களின் சாதகங்களும் பெரும்பாலும் இருக்கும். அந்த விதத்தில் ஜெயலலிதா அம்மையார் அவர்களுக்கும் ஏழில் அமர்ந்த, அதாவது தனுசுவில் மூலத்திரிகோண வீட்டில் அமர்ந்த குரு ராசி மிதுனத்தையும் பார்த்து சிம்மத்தையும் பார்ப்பதால் ராசி லக்னத்திற்கு குரு பார்வை பெறுவது சிறப்பாகும். அதேபோல் லக்னாதிபதி புதன் சந்திரனுக்கு ஏழில், லக்னத்திற்கு ஒன்பதில், ராசிக்கு ஏழில் அமர்ந்து சூரியனுடன் அமர்ந்திருக்கிறார். ராசி அதிபதியுடன் அமர்ந்து புதாத்திய யோகத்தில் அமர்ந்திருக்கிறார். இதை பௌர்ணமி சந்திரன் ஆகிய சந்திரனுடைய பார்வை பெறுகிறது, சிறப்பாகும். பொதுவாக சந்திரனுடைய ஒளி மிகுந்த அமைப்பில் சந்திர அதியோகம் என்னும் சிறப்பு யோக அமைப்பும் ஏற்படுவது அறிவீர்கள். அந்த விதத்தில் லக்னாதிபதி சந்திர அதியோகத்திலும் சூரியனுடன் புதாத்திய யோகத்திலும் இருந்து அமர்ந்தது, அதுவும் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது மிக ஒரு சிறப்பான அமைப்பாகும். மேலும் இவரது ஜாதகத்தில் சந்திரமங்கல யோகம், குரு சந்திர யோகம் போன்ற யோகங்களும் சிறப்பாக உள்ளது. மேலும் பஞ்சமகா புருஷ யோகங்களில் சுக்கிரன் பத்தில் அமர்ந்து உச்ச அமைப்பில் அமர்ந்து மாளவியா யோகத்தையும், குரு ஏழில் அமர்ந்து பஞ்சமகா புருஷ யோகங்களில் ஹம்ச யோகத்தையும் கொடுக்கிறார்கள். எனவே இது போன்ற பலவித யோக அமைப்புகளும் லக்னம் லக்னாதிபதிக்கு குருவின் பார்வையும் அமர்ந்திருப்பது சிறப்பாகும். பத்தாம் இடத்தில் பொதுவாக ஐந்தாம் அதிபதி அமர்ந்திருப்பதை நீங்கள் சற்று மனதில் நிறுத்தி கொள்ள வேண்டும். பெரும்பாலான ஜாதகத்தில் இந்த அமைப்பும் ஒரு துணை விதியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது ஐந்தாம் அதிபதி அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஐந்தாம் அதிபதி பத்தில் இருப்பார். ஐந்து பத்து தொடர்புகள் ஏற்படும். பெரும்பாலான அனைத்து பிரபலங்களின் ஜாதகங்களையும் நான் ஆராய்ந்திருக்கிறேன். பெரும்பாலான அவர்களின் ஜாதகங்களில் இந்த அமைப்பு இருக்கிறது என்பதுதான் உண்மையாகும். எனவே இந்த யோக அமைப்புகள் பௌர்ணமி நிலையில் பிறந்திருக்கிறார், ஒரு சிறப்பு வம்சம். அடுத்ததாக லக்னம் லக்னாதிபதிக்கு குரு பார்வை பெறுகிறது. மூன்றாவது அமைப்பாக ஐந்தாம் அதிபதி பத்தாம் அதிபதி பத்தாம் வீட்டில் உச்சமாகிறார். ஐந்து பத்து தொடர்புகள் சிறப்பாகும். எனவே இந்த அமைப்புகள் மூன்று விதிகளையும் சரியாக மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள். மேலும் பற்பல யோகங்கள், சந்திரமங்கல யோகம், ஹம்ச யோகம், மாளவியா யோகம், புதாத்திய யோகம் போன்ற யோகங்களும் சிறப்பாக இருக்கிறது. எனவே இவருடைய ஜாதகங்களில் அறியும் போது இந்த விதிகளை மனதில் நிறுத்திக் கொள்வது சிறப்பாகும். அடுத்ததாக இரண்டாம் நிலையாக நமது முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்களின் ஜாதகத்தை இப்பொழுது ஆராய்வோம். இவருடைய ஜாதகத்தில் இவருடைய லக்கணம் ராஜயோக கேந்திரங்களில் ஒன்றான அதில் முதன்மை ராஜயோகமாக வரக்கூடிய கடகம் லக்கணத்தில் இவருடைய லக்கணம் அமைந்திருப்பது மிகச் சிறப்பாகும். முன்பே பார்த்தோம், ராஜயோக கேந்திரங்கள் மேசம், கடகம், துலாம், மகரம். இந்த ராஜயோக கேந்திரங்களில் இவருடைய லக்கணம் அமைந்திருப்பது ஒரு சிறப்பாகும். அடுத்ததாக இவருடைய ரா லக்னாதிபதி சந்திரன் பதினொன்றில் உச்சத்தில் அமர்ந்திருக்கிறார். ஆனால் சூரியனுடன் இணைந்து அமாவாசை அமைப்புகளில் இருக்கிறார். எனவே இந்த அமாவாசை காலங்களில் இருக்கும்போது சூரிய சந்திரர்கள் இருள் பெறுவார்கள். ஆனால் சந்திரன் ஸ்தான பலத்தில் உச்ச நிலையை பெற்றிருக்கிறார். மேலும் இது இந்த அமைப்பிற்கு ஐந்தில் அமர்ந்த குரு இவர்களை பார்ப்பது ஒரு சிறப்பாகும். ஏனென்றால் இருபது யோகங்களை குரு அந்த இடத்தில் கொடுக்கிறது. இந்த லக்னத்துக்கு அவர் பாக்கியாதிபதியும் ஆகிறார். எனவே பாக்கியாதிபதியின் பார்வை பெறுவது சிறப்பாகும். பதினொன்றாம் ரெண்டு ஒன்பது பதினொன்று மகாதன யோகத்தையும் கொடுக்கும் என்பதை ஓரளவுக்கு அறிவீர்கள். இவருடைய ஜாதகத்திலும் குரு சந்திரன் என்ற ராசியாக ரிஷப ராசியையும் பார்க்கிறது, லக்னமான கடகத்தையும் ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறது. எனவே ராசி லக்னத்திற்கு குருவின் பார்வையை பெறுகிறார். அதேபோல் அடுத்த வித யோகங்களை ஆராயும் அமைப்பில் நான்கில் சனி உச்சபலம் பெற்று பஞ்சமகாபுருஷ யோகங்களில் சச யோகத்தை தருகிறார். ஏழில் செவ்வாய் உச்சம் பெற்று ருசுக யோகத்தை தருகிறார். எனவே இவ்விதமான யோக அமைப்புகளில் இவருடைய ஜாதகம் அதிகமான மகத்துவம் வாய்ந்த ஜாதகமாக விளங்குகிறது. மேலும் பத்தாம் இடத்திற்கு செவ்வாயின் பார்வை பெறுகிறது. நான்காம் பார்வையாக தனது வீட்டை தான் பார்க்கும் அமைப்பில் வலுப்படுத்துகிறார். செவ்வாய் இந்த லக்கணத்திற்கு ராஜயோகராகுவது மட்டுமல்லாமல் ஐந்துக்கும் அதிபதியாகி பத்தாம் வீட்டோடு தொடர்பு கொள்கிறார். நாம் முன்பே பார்த்துள்ள விதிப்படி ஐந்தாம் அதிபதி பத்தாம் அதிபதியுடன் தொடர்பு கொள்வது ஒரு ராஜயோக அமைப்பாகும். பொதுவாக பொதுவாக கேந்திர கோணாதிபதிகளின் சேர்க்கை ராஜயோகம் தரும். அதேபோல் ஐந்து ஒன்பது கூடியவர்கள் பத்தாம் வீட்டினுடன் தொடர்பு கொள்வது ஒரு உயர்தர அரசியல் அரசாங்க அதிகார அமைப்பை பெறும் அமைப்புகளில் ஒரு துணை விதியாகும். இதை நான் ஆராய்ந்து அறிந்து கண்டுள்ள பொது விதியாகும். அதே போல அடுத்த விதியாக லக்னம் ராசிக்கு குரு பார்வை பெறுகிறது. லக்னாதிபதி உச்சபலம் பெற்று குருவின் பார்வை பெற்று கஜகேசரி யோகத்தையும் பெறுகிறார். அடுத்ததாக சசயோகம் ருசுக யோகத்தையும் பெறுகிறார். பத்தில் புதன் அமர்ந்து சிறப்பான ஒரு அமைப்பை கொடுக்கிறது. எவ்வாறு என்றால், பொதுவாக செவ்வாய் வீரத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் உச்சபலம் பெற்று ஏழில் அமர்ந்து பத்தாம் வீட்டை பார்க்கிறார். விவேகத்தை கொடுக்கக்கூடிய புதன் பத்தில் அமர்ந்திருக்கிறார். எனவே வேகமும் விவேகமும் மிக்கவர் கலைஞர் அவர்கள் என்பதை அனைவரும் அறிவீர்கள். எனவே இந்த வித சூட்சுமான ராஜயோக சாணக்கியத்தனத்தை கொடுத்தது இந்த அமைப்பே என்பதும் ஆகும். எனவே இவருடைய ஜாதகத்திலும் ஒரு பௌர்ணமி அமைப்பில் பிறக்காவிட்டாலும் சூரிய சந்திரர்கள் கேந்திரங்களில், அதாவது ஒன்றாம் வீட்டில் ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திரங்களில் அமைப்பில் பிறக்கும் அமைப்பாகும். அந்த விதத்தில் இவர் சூரிய சந்திரர்கள் கேந்திரத்தில் இருப்பதும் தங்களுக்குள் கேந்திரமாக இருக்கிறார், ஆனால் லக்னத்திற்கு கேந்திரமாக இல்லை என்பதுதான் இதில் ஒரு சிறப்பு விதியாகும். பதினொன்றாம் வீடு எப்பொழுதுமே ஒரு உயர்தர அமைப்பை தரும் இடம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அந்த விதத்தில் இவருடைய ஜாதகமும் ஒரு சரித்திரத்தில் இடம்பெற்ற மகாபுருஷர் ஜாதகமாக அமைந்தது. அடுத்ததாக மற்றும் ஒரு சாதனைமிக்க ஒரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் ஜாதகத்தையும் ஆய்வு செய்வோம். அவருடைய ஜாதகம் லக்கணம் கன்னி லக்கணமாக அமர்ந்திருக்கிறது. மீனம் ராசியாகி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். அதாவது கன்னி லக்கணத்திற்கு ராசி ஏழாம் வீட்டில் சந்திரன் அமர்ந்திருக்கிறார். சந்திரனுடன் குரு அமர்ந்திருக்கிறார். எனவே ராசியில் குரு அமர்ந்து லக்கணத்தை பார்க்கிறார். எனவே ராசி லக்கணத்திற்கு குருவின் பார்வை பெறுகிறது. அதேபோல் இவருக்கு பத்தாம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் பரிவர்த்தனை பெறுகிறார்கள். புதன் சனி பரிவர்த்தனை பெறுகிறார்கள். எனவே இவருடைய ஜாதகத்திலும் ஐந்து பத்தாம் அதிபதிகள் தொடர்பு ஏற்படுகிறது. பொதுவாக ஒரு ராஜயோக அமைப்புக்கு கேந்திர கோணாதிபதிகளின் சேர்க்கை ராஜயோகத்தை தரும். மற்றொரு அமைப்பாக ஐந்து ஒன்பதாம் அதிபதிகள் பத்தாம் அதிபதியின் சேரும் போதும் ராஜயோக அமைப்பை தரும் என்பதை பிரபலங்கள் பல ஜாதகங்களை அறிந்து நான் அறிந்த உண்மையாகும். அதேபோல் இவருடைய ஜாதகத்தில் மேலும் சிறப்பு அமைப்பாக தர்ம கர்மாவதிகளான ஒன்பது பத்துக்குரிய புதனும் சுக்கிரனும் ஐந்தில் அமர்ந்திருக்கிறார்கள். ஐந்தில் ராகு இருக்கிறார். ராகுவுக்கு ஒரு கன்னி லக்னத்திற்கு யோக ராகுவே பல நூல்கள் கூறுகிறது. அதேபோல் ராகுவுடன் தர்ம கர்மாதி தர்ம கர்மாபதிகள் இணைந்து ஒரு பிரம்மாண்ட யோகத்தை கொடுத்திருக்கிறார்கள் என்பதையும் இவருடைய ஜாதகத்தில் அறிய முடியும். பொதுவாக சுக்கிரன் ராகு பிரபலத்தை கொடுக்கும், பிரம்மாண்ட பிரபலத்தை கொடுக்கும். அதிலும் தர்ம கர்மாபதியாக வந்தபோது பிரம்மாண்ட பிரபலத்தை இவருக்கு தந்தது இந்த சுக்கிரன் ராகு தர்ம கர்மாபதி புதன் சுக்கிரன் ராகு சேர்க்கை என்பதை அறிவீர்கள். வீடு கொடுத்தவரும் பரிவர்த்தனை யோகத்தில் பலம் பெற்றிருக்கிறார். எனவே இவருடைய ஜாதகத்தில் மேலும் முக்கிய அமைப்பான ஒளிக்கிரகங்களான சூரியனும் சந்திரனும் கேந்திரங்களில் தங்களுக்குள் கேந்திரங்களாகவும் நாலு ஏழில் கேந்திரங்களாகவும் லக்னத்திற்கு நாலு ஏழில் கேந்திரமாகவும் இருப்பதும் ஒரு ஒளிநிலை சிறப்பு வாய்ந்த அமைப்பாகும். எனவே சூரிய சந்திரர்கள் தங்களுக்குள் கேந்திரமாக இருக்கும் முதல் நிலை ஜாதகமாகவும் இந்த ஜாதகத்தை நாம் உதாரணத்திற்கு எடுத்துக்கொள்ளலாம். அந்த விதத்தில் இவருடைய ஜாதகத்திலும் குரு சந்திர யோகம், கஜகேசரி யோகம் என்று சொல்லக்கூடிய சந்திரன் குரு சேர்க்கை ஏழில் அமர்ந்திருப்பது சிறப்பாகும். எனவே லக்னம் ராசிக்கு குரு பார்வை, ஐந்து பத்தாம் அதிபதிகளின் தொடர்புகள், மேலும் சூரிய சந்திரர்கள் கேந்திரங்களில் இருப்பது மூவர் ஜாதகத்திலும் நாம் அறிந்த உண்மையாகும். எனவே இவ்வித சிறப்பு அமைப்புகள் பொதுவாக ஒரு விதிக்கு பலவித துணை விதிகள் இருக்கும், விதி விலக்குகளும் ஏராளமாக இருக்கும். விதியை விட விதி விலக்குகளும் துணை விதிகளையும் அறிந்தால்தான் முழு உண்மையை அறிய முடியும் என்பதை இப்பதிவில் நாம் அறிந்து கொண்ட உண்மையாகும். வாழ்த்துக்கள்.